கையால் மலம் அள்ளும் துப்புரவு தொழிலாளர்களின் அசௌகரியங்கள் மற்றும் பணியின் போது ஏற்படும் உயிர் இழப்புகளை தவிர்க்க மத்திய அரசு உரிய சட்டங்களை இயற்றிய போதும், உரிய நவீன உபகரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட போதிலும் இன்னும் தமிழகத்தில் மட்டும் கையால் துப்புரவு செய்யும் தொழிலாளர்கள் தொடர்ந்து உயிரிழந்து வருகின்றனர். குறிப்பாக கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் இதுவரை ஐம்பது தொழிலாளர்கள் தங்கள் உயிர்களை இழந்துள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. தங்களை சமூக நீதி அரசாங்கம் என்று பேசும் திமுகவின் ஆட்சியில் இதுபோல சம்பவங்கள் நடந்து வருவது அதிர்ச்சி அளிக்கிறது. பத்து நாட்களுக்கு முன்பு திருச்சிராப்பள்ளியின் திருவெறும்பூரில் கைகளால் சாக்கடை அடைப்பை சரி செய்ய முயன்ற மூன்று தொழிலாளர்கள் இறந்தனர். இது தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தேசிய மனித உரிமை ஆணையத்தை தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்ய கட்டாயப்படுத்தியது. இந்த நிலையில் சென்ற அக்டோபர் நான்காம் தேதி சென்னை கொளத்தூரில் சென்னை பெருநகர நீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரியத்தின் ஒப்பந்தம் துப்புரவு தொழிலாளி ஒருவர் பாதாள சாக்கடையை சுத்தம் செய்யும் போது மூச்சு திணறி இறந்தார். அவருடன் இருந்த இரண்டு தொழிலாளர்களும் சம்பவத்தின் போது சுயநினைவை இழந்ததாக செய்திகள் வெளியாகின. முதல்வர் ஸ்டாலினின் சொந்த தொகுதியான கொளத்தூரில் நடந்ததால் இந்த சோகம் இன்னும் கவலையளிக்கிறது. இது ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட வழக்கு அல்ல. துப்புரவு தொழிலாளர்களின் நிலை சமூக நீதி என்று தன்னை கூறிக்கொள்ளும் அரசாங்கத்தின் கீழ் மோசமாக இருப்பது வருத்தமளிக்கிறது. சமூக நீதி குறித்து எல்லா இடங்களிலும் திமுக கூட்டம் போட்டு சொற்பொழிவுகள் ஆற்றுகிறது. ஆனால் நடைமுறையில் துப்புரவு தொழிலாளர்களுக்கு அடிப்படை பாதுகாப்பு உபகரணங்களை கூட வழங்கத் தவறிவிட்டதாக குற்றம் சாட்டப்படுகிறது. துப்புரவு தொழிலாளி இறப்புகளில் தமிழகம் முன்னிலை வகிப்பதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பது தொழிலாளர்கள் தங்கள் உயிர்களை இழந்துள்ளது சாதாரண ஒன்று அல்ல. இந்த நிலையில் தமிழக அரசு இத்தொழிலாளர்களின் கண்ணியமான பாதுகாப்புக்கு இதுவரை என்ன செய்துள்ளது என்ற கேள்வி எழுகிறது. மத்திய அரசின் நமஸ்தே திட்டம் துப்புரவு தொழிலாளர்களுக்கு கண்ணியத்தையும் பாதுகாப்பையும் உறுதி செய்கிறது. மனிதர்களால் துப்புரவு செய்யும் தொழிலை முடிவுக்கு கொண்டுவர ஐடி மெட்ராஸ் மாணவர்கள் ஏற்கனவே ஹோமோசெப் மற்றும் சிப்பாய் போன்ற ரோபோக்களை உருவாக்கியுள்ளனர். ஆனால் அவற்றை ஏற்றுக்கொள்ள தமிழக அரசு தவறிவிட்டது. ஒவ்வொரு மரணத்திற்கும் சில லட்சங்கள் இழப்பீடு மட்டுமே வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் அடுத்த துயரத்தை தடுக்க உண்மையான நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை என திமுக அரசு மீது குற்றம் சாட்டுகிறார்கள். மேலும் கார் பந்தயங்கள் மற்றும் விளம்பர சாகசங்களுக்காக கோடிக்கணக்கில் பணம் இந்த அரசால் வீணடிக்கப்படுகிறது. அதே வேளையில் துப்புரவு தொழிலாளர்களை பாதுகாக்கும் நவீன உபகரணங்களை வாங்குவதில் சில ஆயிரம் ரூபாய்களை செலவிடக்கூட திமுக அரசு மறுக்கிறது. சமூக நீதி என்பது அவர்களுக்கு வெறும் தேர்தல் முழக்கமாகவே உள்ளது. உண்மையில் நமது நகரங்களை சுத்தமாக வைத்திருப்பவர்களின் கண்ணியமும் பாதுகாப்பும் மேம்பட சரியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பது வருத்தமளிக்கிறது.